Tamil சினிமாவில் பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து அறிமுக இயக்குனருக்கு வாய்ப்பு தர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோஸ்ட் லக்கின்னே சொல்லலாம். அவர் தான் நம்ம ஜேசன் சஞ்ஜய், தளபதி விஜயுடைய பையன். அவர் வந்து இந்த சினிமா மேக்கிங்காக வந்து வெளிநாடுகளில் போய் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்து டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து வேட்டைக்காரன் அப்படிங்கிற படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த நான் அடித்தா தாங்க மாட்டேங்கிற பாட்டில் வந்து ஒரு டான்ஸுக்கெலாம் வந்திருப்பார். அவர் வந்து எப்படியும் ஒரு ஹீரோ ஆயிடுவார், ஒரு ஹீரோட பையன் ஒரு ஹீரோ ஆயிடுவார், அவர் அடுத்த ஹீரோ அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் இல்லை இல்லை எனக்கு டேரக்ஷன் தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து அதுக்காக முழு என்ன சொல்கிறதுனா முயற்சியிலையும் இறங்கி அதுக்காக முறைப்படி கற்றுக்கிட்டு அதை இங்கே வந்து பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். Hats off to him. அந்த வகையில் அவங்க தாத்தா மாதிரின்னு நினைக்கிறேன் எஸ்ஏசி சார் வந்து டைரக்ஷன். அதனால் வந்து ஜேசன் சஞ்சயும் வந்து டைரக்ஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதில் இறங்கியிருக்காரு. அப்போது அவருடைய முதல் படம் பண்ணுறது அப்படிங்கிறப்போ யார் அந்த வாய்ப்பை தருவா? இப்போ அவங்க அப்பா விஜயே எடுத்துக்கிட்டாலே வந்து ஏகப்பட்ட பணம் இருக்குது அவர்கிட்டயே, அவரே கூட ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி தரலாம், ஏற்றலாம். ஆனால் தான் அப்பா செஞ்ச ஒரு விஷயம் அதை தான் எல்லாரும் பேசுகிறாங்க. அப்பா தான் ஹெல்ப் பண்ணார், அப்பா தான் ஹெல்ப் பண்ணார், அதனால தான் விஜய்னு ஒரு ஸ்டாராக வந்திருக்காரு, அவங்க அப்பா அவர் மறந்தார், இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே வந்து உன்னுடைய சொந்த முயற்சியிலே நீ தேடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதனால ஜேசன் சஞ்ஜய் என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய சொந்த முயற்சியில் பல கதை க நிறுவனங்கள்கிட்ட அந்த கதை சொல்லி அந்த கதையை எப்படியாவது ஓகே பண்ணி அந்த படத்தை எடுக்கிறதுக்கு தயாரானார். ஆனால் முதல் படமே வந்து ஒரு நார்மல் படம்லாம் இல்லை, பிரம்மாண்டமான ஒரு படம், பயங்கரமான ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் ஃபிலிம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அந்த படத்தை வந்து என்ன பண்ணுங்க, லைக்கா நிறுவனத்தில் சொல்லியிருக்காங்க. லைக்கா நிறுவனத்தில் சொல்லும்போது லைக்கா வந்து புது டேரக்டர்களுக்கு வாய்ப்பு தர்றது, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இதுக்கு முன்னாடி படம் எடுக்காத, ஜெயிக்காத, ரொம்ப யங்காக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு தர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். லைக்கா அதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் எப்படி சார் அப்போ ஜேசனுக்கு மட்டும் வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஜேசனுக்கு மட்டும் எப்படி லைக்காவோட வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு. அதுக்கு வந்து இல்லை சார், ஒரு விஜயோடைய பையன் இல்லை, அது இருக்கும்ல, என்னைக்கா ஒரு நாள் லைக்காவுக்கு விஜய் படம் பண்ணி தருவார்ல, அதுக்காக வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை அந்த மாதிரி இல்லையே. ஒருவேளை எஸ்ஏசி ஏதாவது போய் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாரா? இல்லையே, அதுவும் இல்லையே. அப்போ எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தா ஜேசன் சஞ்சயுடைய அம்மா சங்கீதா, சங்கீதாவும் அவங்க அப்பாவும் பயங்கரமாக அதுக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே என்னன்னா வாய்ப்பு வாங்கி தர்றது அப்படிங்கிறத விட அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனால் ஜேசன் சஞ்ஜய் அதை பயங்கரமாக பயன்படுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். தன்னுடைய முதல் படத்தையே ஒரு ஒரு வேற ஒரு லெவலில் லான்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு வந்து ஹீரோ, அது ஃபர்ஸ்ட் வந்து கதை கேட்டு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த படத்திற்கு வந்து ஹீரோ யார் பண்ணுறது அப்படின்னப்போ மறுபடியும் பேச்சுவார்த்தை, என்ன சார் விஜய் பையன் டைரக்ட் பண்ணுறாரு ஹீரோவா, அவங்க அப்பாவே போட்டு அப்படிலாம் யோசிக்க முடியாதுல்ல, அதுக்காக அப்படி கிடையாது. சரி ஓகே, யார் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அந்த யங்ஸ்டர்ஸ் யாரெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சந்தீப் கிஷன். சந்தீப் கிஷன் வந்து உங்களுக்கே தெரியும், அந்த ராயன் படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாப்புல. ஸோ அந்த ராயன் படத்தில் நடித்தது நம்ம பார்த்துருப்போம், அந்த வாட்டர் பாக்கெட்டு அப்படிங்கிற சாங். ஸோ அதில் ராயன் படத்தில் நடித்ததுக்கப்புறம் சந்தீப் கிஷனுக்கு நிறைய படங்கள் வந்தாலும் ஒரு தனக்குன்னு ஒரு அடையாளப்படுத்திக்கிறதுக்கு ஒரு சூப்பரான படமாக இருக்க போது தான் இப்போ நம்ம ஜேசன் சஞ்ஜய் எடுக்கிற இந்த படம். ஸோ இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் லுக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணும்போது இப்போ படத்துக்கு அடுத்த இது என்னென்னா, இவ்வளோ பெரிய படங்கள், தமிழ் சினிமா எவ்வளோ பெரிய வரலாறு காணாத விஷயம், இதில் ஹீரோவை இப்படி செலக்ட் பண்ணியிருக்க, சரி ஓகே ஹீரோ சந்தீப் கிஷனு, இப்போ கதை வந்து நீ ஓகே பண்ணியிருக்க, இப்போ ஃபஸ்ட்டு லைக்கா கதையை ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் ஹீரோ ஒத்துக்கிட்டாங்க, இப்போ டைட்டில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைட்டில் வேணும். அந்த பவர்ஃபுல்லான டைட்டில் தான் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கும் அப்படின்னா அது என்ன டைட்டிலாக இருக்கும், அது என்ன மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிறப்ப தான் இந்த படத்துக்கு sigma அப்படின்னு டைட்டில் வச்சுருக்காங்க. சிக்மானா என்ன? sigma அப்படிங்கிறத நான் வந்து உடனடியாக வந்து கூகுள் பண்ணி பார்த்தப்ப தான் தெரிஞ்சது அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, அது ஒரு ஒரு கிரீக் லெட்டரில் ஒரு எயித்து கிரீக் இதில் எயித்து லெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்று. அண்ட் சிக்மாங்கிறது மேக்ஸில் தான் வரும், மேக்ஸில் தான் வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த மேக்ஸில் வரக்கூடிய அந்த சிக்மாங்கிறத எதுக்காக இந்த படத்துக்கு டைட்டிலாக பேர் வச்சுருக்காங்க? இல்லை இதெல்லாம் கிடையாது, மேக்ஸும் கிடையாது, கிரீக் லெட்டரும் கிடையாது. sigma அப்படின்னா இந்த பக்கம் வந்து என்ன சொல்றது, சிங்காநல்லூர் மாரிமுத்து, அதைத்தான் நாங்கள் குறி சுருக்கி வந்து சிக்மான்னு வச்சுருக்கோம் அப்படின்னு இருக்க போதா, எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ ஜேசன் விஜய் வந்து காமெடி படங்கள் பண்ணுவாரா, இல்லை ஆக்ஷன் படம் பண்ணியிருப்பாரா, இல்லை ஒரு ராம்காம் பண்ணியிருப்பாரா, இல்லை ஆக்ஷன் காமெடி பண்ணியிருப்பாரா, இது எதுவுமே தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் வந்து நான் கேள்விப்பட்டது கேள்விப்பட்டதில்லை, ஒரு டைமில் தளபதி விஜய் அவர்களே நான் ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது ஷேர் பண்ணிட்ட ஒரு விஷயம், ஒரு பையன் வந்து கொஞ்சம் நடிங்க பாஸ் வந்து பயங்கரமாக பார்ப்பார், பார்த்துட்டு ரொம்ப சிரிப்பார். பார்த்துட்டு நான்லாம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது வெளியிலேருந்தே வாசல்லேருந்தே கேள்வி கேட்பாராம், பார்த்துட்டாரா, பார்த்துட்டியா, இன்னைக்கு பார்த்தியா, இன்னைக்கு டைலாக் பார்த்தியான்னு விஜய் கேட்பாராம். பார்க்கல அப்படின்னு சொன்னால் கார்லேயே உட்காந்து பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி காரில் உட்காந்து பார்த்துட்டு தான் வீட்டுக்குள்ளே நுழையணுமா, இது மாதிரி அவர் சொன்னார். அது இப்போ அது அப்போ சொன்னது. அதனால் எனக்கு வந்து ஜேசன் சஞ்ஜய் வந்து கொஞ்சம் அப்பயே பரவாயில்ல நம்ம ஷோ பார்க்குறாப்ல அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு ஈடுபாடு. அதே சமயத்தில் ஜேசன் சஞ்ஜய் வந்து எப்போ படிச்சுட்டு நல்ல டைரக்ஷனுக்காக படிச்சுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அந்த டைம்லேயே ஓகே முறையாக டைரக்ஷன் கற்றுக்கிட்டு அதில் இறங்கணும்னு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுன்னா பிளான்டு ஒரு பர்சனாக நான் பார்க்குறேன் ஜேசன் சஞ்ஜய். அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளட்லேயே இருக்குது அந்த சினிமாங்கிறது, பிளட்லேயே இருக்குது. ஏன்னா அவங்க தாத்தா டைரக்டர், அப்பா ஆக்டர். ஸோ ஜேசன் சஞ்ஜய் கண்டிப்பாக வந்து ஒரு ஆக்டரை சூஸ் பண்ணவும் தெரியும், ஒரு நல்ல டைரக்ஷனும் தெரியும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் எனக்கு இருக்குது. ஸோ டெஃபினட்டாக ஜேசன் சஞ்ஜய் எடுத்த இந்த sigma மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். படம் வரும்போது பேசுவோம். ஆனால் இதுக்கு இடைப்பட்டல நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஊரில் தான் ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கும்போது நடுவில் வந்து சொரிஞ்சுட்டு கிடப்பான்னு. அந்த மாதிரி ஜேசன் சஞ்சய்க்கு ஏகப்பட்ட பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தான் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி டேய் முதல் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அடுத்த படத்தை கமிட் பண்ணிடணும், எப்படி அடுத்த படத்தை கமிட் பண்ணிடணும், அது கொஞ்சம் பார்த்துக்க. அப்புறம் நடுவில் யாராவது ஹீரோவாக நடிக்க கேட்டாங்கன்னா ஓகே சொல்லிவிடு, ஹீரோவாக நடி, டைரக்ஷன் அப்புறம் பார்த்துக்கலாம். அதான் இது என்னென்னா, ஒரு விஷயத்த சொல்கிறேன். Jack of all master of none அப்படிங்கிறது ஒரு நிறைய பேருக்கு தெரியும். பல விஷயங்களை கால் வைக்கிறத விட ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் யாரெல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்காங்களோ அவங்கெல்லாம் அந்த ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டுருப்பாங்க. ஜேசன் சஞ்ஜய் தெரிஞ்சோ தெரியாமலோ நடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் டைரக்ஷனுக்கு வந்திருக்காரு. ஸோ ரியலி அவர் வந்து ஒரு முடிவு எடுத்து தான் வந்திருப்பாப்ல ஜேசன் சஞ்ஜய். இந்த டைரக்ஷன் ஃபீல்டையே தொடர்ந்து கான்சன்ட்ரேட் பண்ணும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதில் நீங்கள் நல்லா வருவீங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பை அனுபவ ரீதியாக உங்கள் அப்பா வந்து ஆல்ரெடி ஷூட்டிங் போனது நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லாம் இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் தாத்தாவுடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய எண்ணங்கள், அவர் எப்படி டைரக்ஷன் பண்ணுங்கிறது, ஒரு காட்சி அமைப்புகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆக்ஷன் பிளாக் படத்தை எப்படி எடுக்கிறதுன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் உள்ள ஒருத்தர் தொடர்ந்து ஒரு நல்ல டைரக்டராக தமிழ் சினிமாவுக்கு வந்து நிறைய வெற்றி படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. ஸோ இதில் என்னென்னா, it's a வைசி வர்சா. பல டேரக்டர்கள் வந்து அவங்க அப்பாவை வச்சு பல வெற்றி படங்கள் கொடுத்து அவங்க அப்பா இன்னைக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இவர் ஒரு டேரக்டர் ஆகி பல புது ஹீரோக்களை அறிமுகப்படுத்தி அவங்களும் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி நடந்தால் ரொம்ப சந்தோஷம். It's a give and take மாதிரி தான். எங்கள் அப்பா இன்னைக்கு ஸ்டார் இருக்கணும், ஒரு டேரக்டர் காரணம், நான் ஒரு டேரக்டராகி நிறைய ஸ்டார்ஸை உருவாக்குறேன் அப்படின்னு. கண்டிப்பாக சந்தீப் கிஷனுக்கும் இது ஒரு பெரிய மாறுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக அந்த மாதிரி இருக்கணும், நல்லா பண்ணியிருக்கணும். அது வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை பற்றி நிறையா பேசுவோம். அதை பற்றின அப்பப்போ வர அப்டேட்டை பற்றி நிறையா பேசுவோம். அந்த படத்தில் ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. I think தம்பிராமையாவும் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு இருக்காங்க. ஸோ அப்போ டெஃபினட்டாக காமெடிக்கு கொஞ்சம் லைட்டாக பஞ்சம் இருக்காது. தம்பிராமையா வில்லனாக நடித்தாலும் காமெடியாக தான் இருக்கும். அதனால் அது டெஃபினட்டாக வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Jason Sanjay sigma.